இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மாணவர் மன்ற நிகழ்விலே நடாத்தி கொண்டிருக்கின்ற மைமூனா அரபி கல்லூரியின் தலைவர் நௌஷாத் சார் மற்றும் பொருளாளர் மற்றும் ஏனைய அங்கத்தவர்கள் அனைவரையும் விழித்துக் கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக எமது ஊரின் தனவந்தர்களில் ஒருவரான இஜாஸ் ரைஸ் மில் உரிமையாளர் இஜாஸ் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர்களை விழித்துக் கொண்டு இந்த மாணவ மன்ற நிகழ்வினை மிகவும் அழகாக நடைமுறைப்படுத்தி அதிலே தங்களின் திறமைகளை திறமைகளை மிகவும் அழகாக வெளிக்காட்டியிருந்தீர்கள். நான் வந்து இங்கே இருக்கின்ற போது அந்த மாணவர் மன்ற நிகழ்விலே நீங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சுக்கள், அந்த பேச்சுக்காக நீங்கள் எடுக்கின்ற நேரங்கள், கூடிய நேரம் ஒரு விஷயத்தை பேசிக்கொண்டு போகின்ற போது எனக்கு ஒரு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நான் அவரிடத்தில் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் இந்த மதரசா ஆரம்பிக்கப்பட்டு ஒரு குறுகிய காலத்துக்குள் இவ்வாறானவர்களை எமது ஊரில் உருவாக்கி இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் அந்த மதரசா நிர்வாகிகளை நான் மிகவும் சந்தோஷமாக அவர்களுக்கு ஒரு அல்ஹம்துலில்லாஹ் கூறிக்கொண்டு இந்த பிள்ளைகளையும் நான் அதை நினைவு கூர்ந்து கூறிக்கொண்டிருந்தேன். இன்ஷா அல்லாஹ் இது இன்னும் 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 எதிர்காலங்களில் வளர்ச்சி அடைய வேண்டுமென்றால் இங்கு வருகை தந்திருக்கின்ற தனவந்தர்கள் போன்று மீண்டும் மீண்டும் வருகின்றவர்களால் இது முன்னேறும். ஆனால் அதை ஒரு உண்மையாகவே அந்த நிர்வாகம் எடுத்திருக்கின்ற இந்த மாத மாதம் இந்த நிகழ்வினை நடாத்தி அவர்களுக்கு ஒரு ஒரு பரிசில்களை வழங்குகின்ற இந்த நிகழ்வு உண்மையிலே ஒரு மெச்சத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயமும் நடைமுறையில் நடந்து கொண்டு போய்க்கிருக்கின்ற போது அவர்களுக்கான ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கப்படுகின்ற போதுதான் அவர்களால் அந்த அந்த ஒரு முன்னேற்றம் ஒன்று அவர்களிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பேசியவர்கள் பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற போது பேசாதவர்கள் தமக்குள்ளே ஒரு உத்வேகம் உண்டு, உணர்வுண்டு, அடுத்த மாணவ மன்றத்தில் நாங்கள் பேச வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு உங்களுக்குள் வருகின்றது என்றால், வந்திருக்கின்றது என்றால் உண்மையிலேயே இந்த நிர்வாகம் எடுத்திருக்கின்ற இந்த இந்த முயற்சி வெற்றி பெற்றிருக்கின்றது என்றுதான் அர்த்தம். எனவேதான் நான் உங்களுக்கு கூறுகின்றேன், அல்ஹம்துலில்லாஹ், இந்த மதரசாவுக்காக நீங்கள் நீண்ட தூர பிரயாணம் செய்ய வேண்டும். இவர்களோடு இப்போது இருந்து விட்டு பிரிந்து சென்றாலும் உங்களது குழந்தைகள், உங்களது மாணவர்கள், உங்களது குடும்பத்தில் உள்ளவர்களை இந்த மதரசாவில் சேர்த்து அவர்களுக்கூடாக இந்த மதரசாவுக்கான உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும். தாங்கள் வந்தோம், பெற்றோம், கற்றோம் என்று சொல்லி விட்டு விடாமல் எந்த ஒரு அமைப்பும் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் அதற்கான வருமான வழிகள் மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும். அவர்கள் சமூக சேவை அடிப்படையில் தொடர்ச்சியாக இயங்குகின்ற போது அவர்களுக்கு யாராக இருந்தாலும் ஒரு முட்டுக்கட்டையாக வருகின்ற ஒரு விடயம் அந்த உதவிகள். அந்த உதவிகளை நீங்கள் செய்கின்றீர்கள், அல்ஹம்துலில்லாஹ். இதே போன்று உங்களுக்கு எதிர்காலப்பட்டவர்களையும் சொல்ல வேண்டும். நீண்ட நேரம் நான் பேசவில்லை. எனக்கு இந்த இடத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு மைமுனா அரபிக் கலாபீட ஒரு நிர்வாக உறுப்பினர்களுக்கும் நௌஷாத் சார் மற்றும் லாவிர் சார் அவர்கள் இருக்கிறார்கள், நிசார் ஜே ரிசான் ஜேபி, மிகவும் எல்லோரும் போராடுகிறார்கள். அதுக்கு முன் இருந்த விஷயம் இம்ரான் உண்மையிலே அவர் ஒரு ஆசிரியர், மிகவும் தியாகங்களை செய்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலைப்பழுக்கள் இருக்கு. இங்கே இருக்கிற எல்லோரும் உத்தியோகத்தர்கள். அப்போ அவங்களோட வேலைப்பழுக்களை விட்டு விட்டு உங்களுக்காக, நமக்காக, நம்ம சமுதாயம் எதிர்காலத்தில் நல்லா வர வேண்டும் என்பதற்காக இவ்வாறான நிகழ்வுகளை செய்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கும் எதிர்காலத்தில் அந்த ஹிதாயத்துக்களை கொடுக்க வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் எமது இதுக்கான ஒரு புதிய கட்டடம் உண்மையிலே இந்த நம்ம இந்த மைமுனா அரபிக் கலாபீடம் என்கின்றது இக்பா கழகத்தில் உருவாக்கப்பட்டு பின்னர் கிரீன்வீட்டில் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்து திரும்ப எமது கிரீன்வீட் பள்ளி வாயில்ற இடத்துல அங்கால இருந்த அந்த கட்டடத்தில் இருந்து இப்படியே குடிபெயர்ச்சி குடிபெயர்ச்சி அடைஞ்சு கடைசியாக இப்போ ஒரு அளவான ஒரு ஆறுதல் நிலைமையில உண்மையாக அல்ஹம்துலில்லாஹ் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் கனவு கண்ட விஷயம் வேறு. அந்நேரம் நாசர் மௌலவிக்கும் தெரியும், அங்கால இருக்கிற இடத்துல ஒரு மூணு மாடி கட்டடம் கொண்டு வர வேண்டும். அந்த மூணு மாடி கட்டடத்திலே பெண்களுக்கான மதரசா இருக்க வேண்டும், அவங்களுக்கான ஹபன் குளிப்பாட்டுகின்ற அப்படியான இடங்கள் இருக்க வேண்டும். அப்படி அந்த கற்பனைக்கு நாங்கள் இவர்களோடு பிரயாணித்து அதை அடைய வேண்டும் என்கின்ற அந்த முயற்சி எங்களுக்கு இருக்க வேண்டும். அதற்கு நான் வினயமாக அந்த நிர்வாகத்திடம் கேட்டுக்கொள்கின்ற விஷயம் என்னன்னா, ஒரு படத்தை ஒன்றை கீறுங்க, ஏற்கனவே கீறிய ஒரு இது இருக்கு, அதை கீறி எடுத்தா தான். பள்ளி விழுந்த போதும் அப்படித்தான் அந்த படத்தை கீறினோம், பள்ளி கட்டுப்பட்டு அது எப்படி காசு வந்துச்சு எப்படின்னு தெரியும். அப்ப நம்ம அந்த முயற்சியை நாம செய்கின்ற போது அல்ஹம்துலில்லாஹ் வெல்லலாம். அது வரைக்கும் அவர்கள் நாங்கள் இந்த இடத்தை விட்டு உங்களுக்கு எந்த இது இது தடங்களும் வரமாட்டான்னு சொல்லி நான் இடத்தில் அவர்கள் சில நேரம் சில இதுகள் இருந்திருக்கலாம். இருந்தாலும் நமக்கான ஒரு நிரந்தர பில்டிங் ஒரு கட்டடம் வரும் வரைக்கும் அவர்கள் இதில் இருக்கலாம் என்கின்றதை இவ்விடத்தில் நான் அவர்களுக்கும் உங்களுக்கும் கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. வசலாம்.